சர்ச்சு காட்டினா கண்டுபிடிச்சிருவாங்க.
சார் சைட் பாருங்கள், இது மொத்தம் 4.5 ஏக்கரு.
இந்த வீடு காட்டாத.
ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு கழனி, இங்கேருந்து தார் ரோட் ஃப்ரண்டேஜ் 1, அது ரெண்டாவது கழனி பாருங்கள் 2, அதுக்கு மேலே 3 சார். ஓகேங்களா?
அந்த மோட்ரு இறங்கிது பாரு, அதான் தண்ணி.
சர்வீஸ் பாருங்கள், நம்மளுக்கு அங்கே மோட்ரு இறக்குது இல்லைங்களா? ஜூம் பண்ணுற பாருங்கள், அதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸு.
நம்மளுக்கு ஹை டென்ஷன் ஒயர்லாம் கிடையாது.
மேலே பக்கத்தில் ஹை டென்ஷன் ஒயர் கம்பம் போகுது, ஆனால் நம்ம சைட்டில் அது வரல சார், நம்ம சைடை தாண்டி தான் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கருக்கு பின்னாடி இது அறுவடை பண்ணிவிட்டு வைக்கோல் போட்டிருக்கு பாருங்கள், அதுவும் நம்ம சைட்டில் தான் சார் வருது. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 200 அடி 250 அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு உத்திரமேலூர்லேருந்து சரியாக ஒரு 6 கிலோமீட்டர் இல்லை 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். உத்திரமேலூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ரூபா சொல்கிறாங்க, பேசலாம் சார், நெகோஷியபிள் இருக்குது. 4.5 ஏக்கரு, ஒரு சர்வீஸ் கிணறு, புஞ்ச லேண்டு சார், நஞ்ச கிடையாது, புஞ்ச land, red soil sir.
ரெட் சாயில் மண்.
Zoom பண்ணுற பாருங்கள், வேர்க்கடலை போட்டிருக்கு இல்லைங்களா, நமக்கு பியூர் ரெட் சாண்டு சார். ஓகேங்களா? Pure red sand. Site பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.